எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல் வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறையில் விதைக்க கண்டிப்பாக பயன்படும். அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் என் இனிய தைப்பூச நன்னாள் நல்வாழ்த்துக்கள். வடநாட்டு இந்திக்கார கடவுளா இருக்கிற ராமருக்கும் வன்னியருக்கும் துளி கூட சம்பந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்ல அயோத்தி ராமர் கோயில் திறப்புல இருந்து பல வன்னியர்கள் பதிவு பண்ணிட்டே இருக்காங்க. அப்படின்றதுனால பல வன்னியர்கள் வந்து தொடர்ச்சியாக நமக்கு கால் பண்ணி உண்மையாகவே ராமருக்கும் வன்னியருக்கும் சம்பந்தம் இருக்கா, வன்னியர்கள் வந்து வைணவர்கள் இருக்கிறாங்களா, எங்க குடும்பத்துக்கு தொன்று தொட்டு வந்து இவர் தான் குலதெய்வமா இருக்கிறாரு, இப்படி வந்து இவங்கெல்லாம் பதிவு பண்ணும்போது நமக்கே வந்து குழம்புது, தம்பி நீங்க வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பலர் வந்து நமக்கு தொடர்ச்சியாக கால் பண்ணி ஒரு மூன்று நாட்களாக கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் நம்ம தனித்தனியா இந்த விஷயத்தை எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் கூட அவங்களுக்கு வந்து ஒட்டுமொத்தமாக புரிதலை உருவாக்குறதுக்காக இந்த காணொலியை பதிவு பண்ணிடலாம் அப்படின்னு தான் நான் வந்திருக்கேன். சரி, வடநாட்டில் இருக்கிற ஒரு கடவுள் ராமர், அயோத்தி, அதற்கும் வன்னியர்களுக்கும் சம்பந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்ல பதிவு பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாரும் இன்னும் சில தெய்வங்களை குறிப்பிடுறாங்க. சிவபெருமானையும் பெருமாள், அப்புறம் இன்னும் எல்லை தெய்வங்களை வந்து குறிப்பிட்டு இவர்கள் மட்டும்தான் வன்னியர்களுக்கு குலதெய்வம் அப்படின்ற மாதிரி வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அவங்கெல்லாம் குலதெய்வம் தான், அதை நம்ம மறுக்கல. அதே போல வடநாட்டுல ஒரு கடவுள் இருக்கிறாரு, அவருக்கும் வன்னியருக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்றதுதான் மிகப்பெரிய முட்டாள்தனமா நம்ம பார்க்கிறோம். ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, வன்னியர்கள் வந்து வரலாற்றுல பன்னாட்டார்கள் அப்படின்னு வந்து அழைக்கப்பட்டிருக்காங்க. சோழருடைய கல்வெட்டிலே வந்து வன்னியர்களுக்கு பன்னாட்டார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெயர் வந்து வழங்கப்பட்டிருக்கு. பன்னாட்டார் சபை வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. இவர்கள் தேசம் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சபையை கொண்டிருந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு தேசத்திலையும், அதாவது வந்து சோழ தேசம், பல்லவ தேசம், பாண்டிய தேசம், சாளுக்கிய தேசம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி எண்பத்தி ஆறு தேசங்கள்ல பன்னாட்டார் சபை இருந்திருக்கு. அந்த எண்பத்தி ஆறு தேசங்கள்லையும் பன்னாட்டார்களாக சொல்லப்படுகின்ற வன்னியர்கள் வந்து மிகப்பெரிய ஆளுமையிலையும் அந்த சபை என்ன முடிவெடுக்குதோ அந்த முடிவைத்தான் அரசனும் எடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சோழர்கள் கால கல்வெட்டுகள் நம்மளுக்கு தெரியப்படுத்துது. ஸோ நமக்கு ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே எண்பத்தி ஆறு தேசத்துல வன்னியர்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு நம்மளால உறுதியா சொல்ல முடியுது. இதெல்லாம் வரலாறு. இந்த வரலாறுகள் எல்லாம் இப்படி வந்து குழப்பம் ஏற்படுத்த எழுதுற இவர்களுக்கு தெரியுமா இல்ல தெரியாதுன்னு நம்மளுக்கு தெரியல. இதையெல்லாம் தாண்டி இன்னும் சில கேள்விகளை நம்ம முன்வைக்கணும் அப்படின்னா, மகாபாரதம் வரலாற்றுல வன்னியர்களுக்கு மகாபாரதம் ஐந்தாம் வேதமாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படுகிறது. நான்கு வேதங்கள் எப்படி வன்னியர்களுக்கோ அதே போல வன்னியர்களுடைய ஐந்தாம் வேதம் மகாபாரதம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இதை சொல்றாங்க அப்படின்னா, மகாபாரதத்துடைய கௌரவர்களும் பாண்டவர்களும் தாய் திரௌபதியும் வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்தவர்கள் அப்படின்றதுனாலையும் வன்னியர்களுக்கு மகாபாரதம் ஐந்தாம் வேதமாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாப்பட்ட வரலாறுகள்லாம் இருக்கப்படும் பொழுது ஏன் அயோத்தி ராமர் கோயில் திறந்ததுக்கு அப்புறம் வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா குழப்ப வேண்டிய அவசியம் என்ன அப்படின்றது தான் என் கேள்வி கிடையாது, பல வன்னியர்களுடைய கேள்வியா இருக்கு. அந்த கேள்விகளுக்கு தான் நாம மீண்டும் கேள்வியா முன்வைக்கிறோம். ஏன் இந்த கேள்வியை முன்வைக்கிறோம் அப்படின்னா, இது போன்ற பதிவுகள் எழுதுற எல்லார்கிட்டையும் இந்த கேள்விகளை கேளுங்க. தாய் திரௌபதியோடைய பிறந்த ஊர் எது? தாய் திரௌபதி அம்மனுக்கும் வன்னியர்களுக்கும் சம்பந்தம் இருக்கா? தாய் திரௌபதி அம்மன் ஏன் வன்னியர்கள் வந்து குலதெய்வமா வச்சிட்டு இருக்கிறாங்க? வன்னியர்களுக்கும் திரௌபதிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற இது போன்ற கேள்விகளை இது போன்ற பதிவுகள் எழுதுற அந்த வன்னியர்கள் கிட்ட கேட்டோம் அப்படின்னா அவங்க கிட்ட பதில் இருக்காது. எதையாவது சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா மழுப்புவாங்களே ஒழிய சரியான பதில் இல்லை அப்படின்னா அவங்க ஏதோ ஒரு தேவைக்காக அது போன்ற பதிவுகளை எழுதிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வன்னியர்கள் குழம்பாம அதை கடந்து போயிடணும் அப்படின்னு எல்லா வன்னியகுல சத்திரியர்களுக்கும் சொல்லிக்க விரும்புறேன். நேற்று கூட ஒரு அண்ணார் வந்து சென்னையில இருந்து போன் பண்ணாரு. போன் பண்ணி, தம்பி எனக்கு காலையிலிருந்து பெரிய குழப்பமா போயிடுச்சு, நாங்க ரொம்ப காலமாகவே வந்து திருப்போரூர் முருகப்பெருமானை தான் குலதெய்வமா வணங்கிட்டு இருக்கோம். காலையிலிருந்து ஒருத்தர் எனக்கு போனை போட்டு உங்களுக்கு பெண் தெய்வம் தான் குலதெய்வமா இருக்கும், ஒருபோதும் வன்னியர்களுக்கு வந்து முருகப்பெருமான் குலதெய்வமா இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லி என்னை குழப்பி விட்டுட்டாருப்பா, நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு போன் போட்டு கேட்டாரு. நாமளும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அண்ணாருக்கு பதில் சொல்லி அந்த குழப்பத்திலிருந்து அவரை எடுத்துட்டு வந்து, நீங்க தொன்று தொட்டு முருகப்பெருமானையே வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வமாக வணங்க, அதுதான் உங்களுடைய குலதெய்வமா இருக்கும், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வரலாற்று ரீதியான சில புரிதல்களை உருவாக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அண்ணனுக்கு ரொம்ப நன்றி தம்பி, எங்களுக்கு குழப்பமே வந்து பார்த்தீங்கன்னா போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வச்சாரு. இப்படியாப்பட்ட வன்னியர்களை அவருக்கு போனை போட்டு பெண் தெய்வம் மட்டும்தான் வன்னியர்களை குலதெய்வமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குழப்புற ஆட்களை நம்ம என்ன சொல்றதுனே தெரியல. ஒவ்வொரு வன்னியகுல சத்திரிய குடும்பத்துக்குமே ஆண் தெய்வமும் குலதெய்வமாக உண்டு, பெண் தெய்வமும் குலதெய்வமாக உண்டு. புரியுதுங்களா? இதுல என்ன பெரும் காமெடி என்ன அப்படின்னா, சில குடும்பங்கள் பெண் தெய்வத்தை மட்டுமே குலதெய்வமா வணங்குவாங்க, சில வன்னியர் குடும்பங்கள் ஆண் தெய்வத்தை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வமா வணங்குவாங்க. இந்த இரண்டு தரப்புலையுமே வந்து ஒரு தெய்வத்தை மறந்துடுவாங்க. ஆண் தெய்வத்தை வணங்குறவங்க பெண் தெய்வத்தை மறந்துடுவாங்க, பெண் தெய்வத்தை வணங்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆண் தெய்வத்தை மறந்துடுறாங்க. இதோடைய விளைவாகத்தான் இதுதான் எங்களுக்கு குலதெய்வம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வந்து மற்ற வன்னியர்களே வந்து பார்த்தீங்கன்னா குழப்பி விட்டுறாங்க. இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லணும் அப்படின்னா, பல வன்னியர்கள் வந்து எல்லை தெய்வங்களை வணங்குறாங்க. முனியப்பன், அப்புறம் வந்து இன்னும் பல எல்லை தெய்வங்கள் இருக்கிறாங்க. அதை பற்றிய காணொளி வந்து நம்ம வன்னியர்களுடைய குலதெய்வ வழிபாடு சிறு தெய்வங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அதை ஒரு முறை வன்னியர்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் தெளிவா புரிஞ்சிடும் அப்படின்னு எல்லா வன்னிய குல சத்திரியர்களுக்கும் சொல்லிக்க விரும்புறேன். இப்படி பலவிதமான இடங்கள்ல இருந்து ராமர் வந்து பார்த்தீங்கன்னா இந்திக்கார கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு ராமருக்கும் வன்னியருக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு புதுவிதமான ஒரு உருட்டுக்களை எழுதிட்டு இருக்கிறாங்க. மகாபாரதம் நடந்த காலத்திலேயே எந்த மொழி பேசப்பட்டிருக்கும் அப்படின்னா தமிழ் தான் பேசப்பட்டிருக்கும். என்னால உறுதியா சொல்ல முடியும். ஏன்னா தமிழ் தான் உலகத்துடைய மூத்த மொழி. அதற்கு முந்தைய காலகட்டத்தை சார்ந்ததுதான் ராமாயணம். ராமாயண காலத்துல எந்த இந்திய பேசுனாங்க? இந்தியோட ஆயுட்காலம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எழுநூறு ஆண்டுகள் தான். அதுவும் முகலாயர்களுடைய படையெடுப்பு வந்த பின்னாடி சமஸ்கிருதத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உருது மொழியையும் மிக்ஸ் பண்ணி உருவானதுதான் இந்தி மொழி. இன்னைக்கு பெரும்பான்மை மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்தி மொழியை பேசுறாங்க. அதனால நம்ம அதை பழித்து பேச போறது கிடையாது. ஆனா அந்த மொழியோட ஆயுட்காலம் வெறும் எழுநூறு ஆண்டுகள் தானே, புரியுதுங்களா? உலகத்துடைய மிக தலை சிறந்த மொழியாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி தானே சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கண்டிப்பாக உறுதியா சொல்ல முடியும், ராமாயண காலத்துல கண்டிப்பா தமிழ் தான் பேசியிருப்பாங்க. மகாபாரத காலத்திலையும் தமிழ் தான் பேசப்பட்டிருக்கும். புரியுதுங்களா? இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல இந்த மொழியை பேசுறான், அதனால அந்த தெய்வம் வந்து பாத்தீங்கன்னா இந்தி தெய்வம், இந்த மொழியை பேசுது இது இந்த தெய்வம் அப்படின்னு கம்பி கட்டுற வேலையெல்லாம் வன்னியர் மத்தியில யாராவது கட்டினாங்க அப்படின்னா அவங்களுக்கு செவில் அடிச்ச மாதிரி இது போன்ற கேள்விகளை கேட்டு அவங்களுக்கு ஆதாரபூர்வமா நிரூபணம் பண்ண சொல்லுங்க. ஆதாரபூர்வமா வந்து பாத்தீங்கன்னா நிரூபணம் பண்ண முடியாத வன்னியர்கள் இப்படி பதிவு போட்டு இருந்தாங்கன்னா நீங்க கடந்து போயிட்டே இருங்க. ஏன்னா குழப்பவாதிகளை நீங்க குழம்பிட்டீங்க அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையே வந்து பார்த்தீங்கன்னா சதைச்சிட்டு போயிடுவாங்க. புரியுதுங்களா? உங்கள் குடும்பத்துக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற குலதெய்வ வழிபாடு அப்படின்றது நீங்க தொன்று தொட்டு செய்யுங்க. அதே போல எல்லை தெய்வங்களுக்கும் பெருதெய்வங்களுக்கும் மிகப்பெரிய வித்தியாசங்கள் இருக்கு. வன்னியர் மத்தியில எல்லை தெய்வங்களாக சொல்லப்படுகின்ற, காவல் தெய்வங்களாக சொல்லப்படுகின்ற, குடி தெய்வங்களாக சொல்லப்படுகின்ற தெய்வங்கள் மட்டுமே குலதெய்வம் அப்படின்னு நம்புறது மிகப்பெரிய முட்டாள்தனம். வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு பெருதெய்வங்களும் உண்டு. புரியுதுங்களா? பெருதெய்வங்கள் அப்படின்னா சிவபெருமானையே நேரடியா வந்து பார்த்தீங்கன்னா வணங்குற வன்னியர்கள் உண்டு. பெருமாளை நேரடியா வந்து பார்த்தீங்கன்னா வணங்குற, அதாவது விஷ்ணுவை நேரடியா வணங்குற வன்னியர் குடும்பங்கள் உண்டு. முருகப்பெருமானை வந்து பார்த்தீங்கன்னா வணங்குற வன்னியர் குடும்பங்கள் உண்டு. இப்படி பெருதெய்வங்களை நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா வணங்குற வன்னியர் குடும்பங்கள் உண்டு. அதே போல தாய் பார்வதியோடைய பல ரூபங்களை வன்னியர்கள் குலதெய்வமா வந்து பார்த்தீங்கன்னா வணங்குறாங்க. அந்த தெய்வங்களை எல்லாம் சிறு தெய்வங்கள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா அங்காளம்மன், அப்புறம் வந்து அங்காள பரமேஸ்வரி, அப்புறம் இன்னும் பச்சையம்மன், செல்லியம்மன், இவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரியாக சொல்லப்படுகின்ற நம்முடைய பார்வதியோடைய ஒரு பிம்பம் தான் அந்த தாய்கள் எல்லாம். அந்த தாய்களை வணங்கிட்டு வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு பெருதெய்வம் கிடையாது அப்படின்ற ஒரு எண்ணத்தோட பல வன்னியர்கள் இருக்கிறீங்க. அந்த எண்ணங்களை விட்டொழித்து வன்னியர்கள் விலாசமான வந்து பார்த்தீங்கன்னா பார்வையை வச்சு எதையெல்லாம் எப்படி பார்க்கணும் அப்படின்ற விஷயத்தோட வந்து பார்த்தீங்கன்னா அணுகணும் அப்படின்னு எல்லா வன்னியகுல சத்திரியர்களுக்கும் இந்த தைப்பூச நன்னாள்ல உங்களுக்கு நான் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். வன்னியர்கள் மறந்துட வேண்டாம். வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு ராமர் வழிபாடும் உண்டு, சிவ வழிபாடும் உண்டு, சொல்லிக்கிட்டே போலாம். புரியுதுங்களா? இன்னைக்கு இருக்கிற மொழி ரீதியான மாநிலங்களுடைய அடிப்படையில வச்சு வன்னியருடைய தெய்வங்களை மாற்ற வேண்டாம். ஏன்னா வன்னியர்களுக்கும் ராமாயணத்துக்கும் மிகப்பெரிய நெருக்கம் இருக்கு, வன்னியர்களுக்கும் மகாபாரதத்துக்கும் மிகப்பெரிய நெருக்கம் இருக்கு. புரியுதுங்களா? பாரத தேசத்துடைய இரு பெரும் இதிகாசங்கள், இரு பெரும் வரலாறுகள்ல வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு நேரடியாக தொடர்பு இருக்கு. இது போன்ற குழப்பவாதிகள் ஏற்படுத்துற விஷயத்தால இந்த நேரடி தொடர்புகள் எல்லாம் துண்டிச்சு வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லாம, வரலாறே இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமூகமாக அடுத்த தலைமுறையாக மாத்திக்கிட்டு போயிட்டே இருப்பானுங்க. முக்கியமாக இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் தமிழ் தேசியத்தை உயர்த்தி பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சில வன்னியர்கள் பண்றதோடைய அட்டுழியம், இன்னொரு பக்கம் பெரியார் கொள்கையை வச்சுக்கிட்டு வீட்டுல சாமி கும்பிட்றாங்க. ஆனா ச சமூக வலைதளத்துக்கு வந்து பெரியார் இதை பண்ணாரு தெரியுமா, பெரியார் அதை பண்ணாரு தெரியுமா அப்படின்னு விதண்டாவாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பலர் பதிவு பதிவு எழுதிக்கிட்டு பெரியார் தான் பெருசு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற வன்னியர்களும் இருக்கிறாங்க. இப்படி இந்த வேலையெல்லாம் விட்டொழித்து வன்னியர்களுக்கு அவரவருக்கு இருக்கிற குலதெய்வங்களை தொன்று தொட்டு வணங்குங்க. வன்னியர்களுக்கு பெருதெய்வங்களும் உண்டு, சிறு தெய்வங்களும் உண்டு அப்படின்னு நம்ம ரொம்ப டீட்டெயிலாக காணொலிகள் நம்ம சேனல்ல பதிவு பண்ணியிருக்கேன். கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா தேடி அந்த காணொலிகளையும் பார்த்து வன்னியர்கள் புரிந்து கொள்ளுங்கள்.
யாரும் குழம்ப வேண்டாம். உங்களுக்கு குழப்பம் இருந்துச்சு அப்படின்னா நேற்று அந்த அன்னார் அப்படின்னு நிறைய அன்னார்கள் வந்து பார்த்தீங்கன்னா தம்பிமார்கள் நிறைய அக்காக்கள்லாம் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. இப்படி நேரடியாக நம்முடைய அந்த ஸ்பான்சர்ஷிப்பில் நம்பரை கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் தாராளமாக உங்களுக்கு ஏதாவது வரலாற்று ரீதியான கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு ஃபோன் போடுங்க. கண்டிப்பாக நான் பேசுவேன். நேரம் கிடைத்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தெளிவுபடுத்திடுவேன். நேரம் கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவேன், இந்த நேரத்துக்கு எனக்கு கூப்பிடுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். அதனால வன்னியர்கள் குழம்பாம உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நேரடியாக விமல்வர்மனை தொடர்பு கொண்டு நீங்க பேசலாம். புரியுதுங்களா? வன்னியர்களுக்கு ராமர் வழிபாடும் உண்டு, சிவ வழிபாடும் உண்டு. ராமர் வழிபாடு அப்படின்றது விஷ்ணு வழிபாடு. வன்னியர்களுக்கு வைணவமும் உண்டு, சைவமும் உண்டு. வன்னியர்கள் மறந்துட வேண்டாம், மறந்துட வேண்டாம், மறந்துட வேண்டாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.